துறவரம் பூண்டு சந்நியாசிகளாக மாறினவர்கள் என்னென்ன செய்வார்களோ அதையே இந்த அப்படி இந்த தீட்சையை ஏற்காத பெண்களுக்கு மறுமணம் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. தசமகா வித்யையில ஒரு வித்யையாக கருதப்படுபவள் இந்த தூமாவதி. இந்த தூமாவதியை பற்றி கூட ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்கு. எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தூமாவதியானவள் வைதவ்ய கோலத்துல இருக்கிறதுனால கணவனை இழந்த பெண்கள் நம்ம தர்மசாஸ்திரத்துல மிகவும் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், அவர்களுக்கு வெள்ளை துணி கொடுக்கப்படுகிறது, அவர்கள் மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும், அவர்கள் மங்கள பொருட்கள் அத்தனையும் களைய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல உண்மை, எந்த விதத்துல இது நியாயம் அப்படின்னு கேட்டானா, அந்த காலத்துல கணவனை இழந்த சில பெண்கள் என்ன செய்தாங்க அப்படின்னா, கணவனே தன்னை விட்டு பிரிஞ்சுட்டான், இனிமே இந்த உலகத்துல நமக்கு எந்த ஒரு விஷயம் சந்தோஷத்தை கொடுக்க போவது, இவ்வளவு நாள் நமக்கு அனைத்து விதமான இன்பங்களையும் கொடுத்த கணவனே சேர்ந்து நம்ம கூட இல்லாத போது நாம மட்டும் எதற்கு தனியாக இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நினைப்புல அந்த பெண்ணானவள் இல்லறத்துல இருந்து கொண்டே துறவரம் ஏற்கக்கூடிய ஒரு நிலையை தான் நாம வைதவ்யம் அப்படின்னு சொல்றோம். இந்த வைதவ்யம் அப்படிங்கிறது தான் விதவை அப்படின்னு தமிழ்ல மருவித்து. இப்போ இந்த வைதவ்யத்துல இருக்கிறதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையை வேண்டாம் அப்படின்னு துறந்து துறவரம் பூண்டு சந்நியாசிகளாக மாறினவர்கள் என்னென்ன செய்வார்களோ அதையே இந்த வைதவ்யம் ஏற்ற பெண்களும் செய்வாங்க. அந்த காலத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, கணவனை இழந்த பெண்கள் அத்தனை பேரும் என்ன செய்வாங்க அப்படின்னா, சன்னியாசியை போலவே காவி வேஷ்டி உடுத்தினாங்க, காவி துணி உடுத்தினாங்க. முதல்ல காவி துணி தான் உடுத்திட்டு இருந்தாங்க, அப்புறம் தான் காவி துணிக்கு பதிலா வெள்ளை துணி அப்படின்னு வந்தது. அதே போல சன்னியாசிகள் எப்படி உலகாய விஷயங்கள்ல பற்றுதல் இல்லாம தன்னுடைய குடும்பத்தை கூட துறந்து விட்டு இருக்காங்களோ, அதை போல உலகாய விஷயங்கள் எதுலையும் எந்த விதமான மங்கள பொருட்கள்லையும் பற்றுதல் இல்லாம வாழ்க்கையில இனிமே முக்தியை மட்டும் அடைய வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளோட ஒரு துறவியை போல வாழ்ந்தாங்க. அதனாலதான் துறவரம் ஏற்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு தலைமுடியை மழிக்கக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அதனாலதான் இந்த வைதவ்யம் ஏற்கக்கூடிய பெண்கள், அதாவது நல்லா கேட்டு பாருங்கோ, ஏற்கக்கூடிய பெண்கள், அதாவது கணவன் இழந்து விட்டான் அப்படிங்கிற பட்சத்துல நான் சந்நியாசம் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அந்த பெண் தானாகவே வரும் பொழுது அவளுக்கு சந்நியாச தீட்சை வழங்குவது போல காவி உடையும் சந்நியாசியினுடைய திருக்கோலமும் கொடுக்கப்படுது. அதே சமயத்துல அனைத்து விதமான உலகாய இன்பங்களையும் அந்த பெண்ணானவள் துறந்து விட்டதுனால அவள் நெற்றியில ஒன்னும் அணியறதில்லை. அப்படி வெறும் நெற்றியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் விபூதி பட்டையையும், வைணவ சமயத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் சின்னதாக ஒரு திருமண் காப்பையும் சாத்திக்கக்கூடிய வழக்கமானது வந்தது.
இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கணவனை இழந்த பிறகு இந்த உலக வாழ்க்கையையே துறந்து ஒரு துறவியை போல தன் இல்லத்திலேயே வாழக்கூடிய பெண்கள் ஏற்ற தீட்சை, அதாவது அவர்களா விரும்பி ஏற்ற ஒரு தீட்சையாக இந்த வைதவ்ய தீட்சை இருந்தது. அப்படி இந்த தீட்சையை ஏற்காத பெண்களுக்கு மறுமணம் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு இந்த மனு தர்ம சாஸ்திரத்துல அப்படின்னு பார்த்தோம். இந்த மரியாதையை அவர்கள் வைதவ்ய தீட்சை ஏற்கிறாங்களோ ஏற்கலையோ, அதாவது அந்த வெள்ளை உடை உடுத்துவது, காவி உடை உடுத்துவது போன்ற தீட்சையை அவங்க ஏற்கிறாங்களோ இல்லையோ, அவங்க எந்த வடிவத்துல இருந்தாலும் அம்பிகையினுடைய திருவுருவம் அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு தர வேண்டிய மரியாதையை நாம கொடுத்தே ஆகணும். இப்படி வைதவ்யத்தை பத்தி நம்ம இவ்வளவு விளக்கமாக நம்ம பார்த்தோம். இப்போ ரெண்டாவது விஷயம் இதுல என்ன இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய தர்ம சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வித்யா சமஸ்தா தவதேவி பேதாக ஸ்திரியா சமஸ்தா சகலா ஜகத்சு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் அம்பிகையினுடைய திருவடிவமாகவே கருதப்படுகிறார்கள். அந்த வகையில ஒரு பெண் மங்களமாக இருந்தாலும் சரி, வைதவ்ய தீட்சை ஏற்றிருந்தாலும் சரி, அவளும் அம்பிகையின் வடிவம்தான். அதனால அம்பிகைக்கு என்ன மரியாதையை நாம கொடுக்கிறோமோ அதே போல அதே மரியாதையை நாம கணவனை இழந்த பெண்களுக்கும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம வைதவ்ய தீட்சை ஏற்றவர்கள் சந்நியாசிகளுக்கு சமமானவர்கள் அப்படிங்கிறதுனால சாதாரண பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை விட அவர்களுக்கு அதிகம் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா சாதாரண பெண்களை நாம வணங்குவோம், சந்நியாசிகளை பயபக்தியோட வணங்குறா போல இவர்களையும் நாம பயபக்தியோட வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. முதல் காரணம் விதவைகளை வணங்க வேண்டியதற்கு என்ன அப்படின்னு கேட்டா அவர்களும் அம்பிகையினுடைய திருவடிவம். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் உலகாய வாழ்க்கை அனைத்தையும் துறந்துவிட்டு சந்நியாசியை போல வாழக்கூடிய தீட்சையை ஏற்றதுனால அவர்கள் சந்நியாசிகளை நாம எப்படி வணங்குறோமோ அதை போல வணங்கத்தக்கவர்கள் அப்படின்னு. இப்போ மூணாவது காரணம் என்ன அப்படின்னா, நாம இதுவரைக்கும் அம்பிகையை மங்கள ரூபமாக பார்த்துதான் நமக்கு பழக்கம். ஆனா அம்பிகையினுடைய வடிவங்கள்ல பலவிதமான வடிவங்கள் இருந்தாலும் முக்கியமான ஒரு வடிவமானது சொல்லப்படுது. அதுக்கு பேரு தூமாவதி அப்படின்னு பேர். இந்த தூமாவதி அப்படிங்கிற தேவி யாரு அப்படின்னா, தூமம் அப்படின்னா புகை. இந்த உலகம் அனைத்தும் எரிந்து அழிந்த பிறகு மீதம் இருந்த புகையினுடைய வடிவத்தில் இருக்கக்கூடியவள் இந்த தூமாவதி. அதாவது இந்த உலகம் அனைத்தும் அழிந்து ஒழிந்த பிறகு, எரிந்து மறைந்த பிறகு மீதம் இருக்கக்கூடிய புகையின் வடிவத்தில் இருக்கக்கூடியவள் இந்த தூமாவதி. தசமகா வித்யையில, அதாவது அம்பிகையை பத்து விதமான ரூபங்கள்ல வழிபடக்கூடிய ஒரு மரபு இருந்தது. இந்த பத்து விதமான ரூபங்களும் அதீத சக்தி உடையது. பூஜிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும் சகல விதமான சௌபாகியங்களை கொடுக்கக்கூடியது.
அந்த தசமகா வித்யையில ஒரு வித்யையாக கருதப்படுபவள் இந்த தூமாவதி. இந்த தூமாவதியை பற்றி கூட ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்கு. எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தூமாவதி ஆனவள் வைதவ்ய கோலத்துல இருக்கிறதுனால, உக்ரமான வடிவத்துல இருக்கிறதுனால இவளை அஹ், தரித்திரத்தை கொடுக்கக்கூடிய தேவதை அப்படின்னு சொல்றா. ஆனா வாஸ்தவத்துல இந்த தூமாவதிக்கு சௌபாகிய தூமாவதி அப்படின்னு ஒரு வடிவம் உண்டு.
சௌபாகிய.
இந்த சௌபாகிய தூமாவதி ஆனவள் சகல விதமான சௌபாகியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வைதவ்ய கோலத்துல இருக்கக்கூடிய அம்பிகையாக கருதப்படுகிறாள். இவளினுடைய வழிபாடானது உத்தரப்பிரதேசத்துல ரொம்ப விமர்சையாக நடக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கு. இந்த தூமாவதியானவள் அனைத்தும் அழிந்த பிறகு எஞ்சி இருக்கக்கூடிய புகையின் வடிவத்துல இருக்கா அப்படின்னு நாம பார்த்தோம். அதே போல தசமகா வித்யையில ஒருத்தியாக இருக்கக்கூடிய இந்த தூமாவதியானவள் எப்படி தோன்றினாள் அப்படின்னு பார்க்கும்போது பலவிதமான புராணங்கள் பலவிதமான விளக்கங்களை சொல்லுது. அந்த வகையில தக்ஷனுடைய யாகத்தை சென்று தரிசிப்பதற்காக தாக்ஷாயினி தேவியார் கிளம்பும் பொழுது சிவபெருமான் தடுக்கிறார். அப்போ சிவபெருமான் மேல கோபப்பட்ட தாக்ஷாயணி தேவி தான் யாரு அப்படின்னு காட்டுவதற்காக சிவபெருமானை சுத்தி எட்டு திசையிலையும் மேலையும் கீழையுமாக பத்து வடிவங்கள் ஏற்று காட்சி தராங்க. இந்த பத்து வடிவங்களுக்கு தசமகா வித்யை அப்படின்னு பேர். இப்படி பார்வதி தேவி எடுத்த பத்து விதமான வடிவங்கள், சிவபெருமானுக்கு தன்னுடைய சக்தியை காட்டுவதற்காக எடுத்த பத்து வடிவங்கள்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த வடிவமாக தூமாவதி அப்படிங்கிற தேவியினுடைய வடிவம் இருக்கு. இந்த தேவியும் வைதவ்ய கோலத்துலதான் இருக்கா. இந்த தேவி வைதவ்ய கோலத்துல இருந்தாலும் சகல விதமான சௌபாகியங்களை கொடுக்கக்கூடியவளாக இருந்து உத்தர பிரதேசத்துல இருக்கக்கூடியவர்கள் விமர்சையாக பூஜிக்கக்கூடியவளாகவும் இருக்கா. அதனால வைதவ்ய கோலத்துல இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அம்பிகையினுடைய ஒரு வடிவமாக கருதப்படுகிறார்கள். அதே சமயத்துல அவர்கள் சந்நியாச தீட்சையை ஏற்றவர்களுக்கு என்ன மரியாதையை தருகிறோமோ அந்த மரியாதைக்கு உரியவர்களாக இருக்காங்க. அதே சமயத்துல வைதவ்ய கோலத்துல ஒரு அம்பிகையினுடைய வடிவமே இருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் நாம சீர்தூக்கி பார்க்கும் பொழுது வித்யா சமஸ்தா தவதேவி பேதாக ஸ்திரியா சமஸ்தா சகலா ஜகத்சுஹு அப்படின்னு தேவி மகாத்மியம் சொல்றது போல அனைத்து பெண்களும் எப்படி பூஜிக்கத்தக்கவர்களோ அதை போல வைதவ்ய பெண்களும் பூஜிக்கத்தக்கவர்களே அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும்.